நமச்சிவாயா வாழ்க, அவனர்களாலே அவன்கால் வணங்கி. குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக அனைத்து பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். அதாவது இப்ப எனக்கு முன்ன நிறைய பேசினாங்க, நான் ஓரளவுக்கு கருத்து கம்மி தான் இருந்தாலும் என்னுடைய கருத்தை நான் தெளிவாக சொல்வதற்காக இங்க வந்திருக்கேன். அதாவது ஜாதகமே கெட்டு போச்சு, ஒருத்தருக்கு ஜாதகமே கெட்டு போச்சு, அதாவது புணர்ப்பு தோஷம்னு சொல்றாங்க. நிறைய ஜோதிடர்கள் ஒவ்வொரு கருத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இங்க ஒரு தோஷத்தை சொல்றாங்க. இருந்தாலும் மொத்தத்துல அது ஜாதகமே கெட்டு போச்சுன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு நினைச்சா அதுக்கு உண்டான கோயில்கள் நிறைய இருக்கு. அதாவது பக்திக்கு மிஞ்சிய பரிகாரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கடவுளாலேயே தர முடியலன்னா வேற யாராலையும் தர முடியாது. அது பிரபஞ்ச பேராற்றல் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி பார்த்தா புணர்ப்பு தோஷம், சனி சந்திரன் சேர்க்கை அல்லது சனி சந்திரன் பார்வை, இந்த மாதிரி இருந்தால் புணர்ப்பு தோஷம் அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்றாங்க. நான் அதை தான் அந்த கருத்தை வலியுறுத்துறேன். அதே சமயத்துல அந்த தோஷத்துக்கு எந்த கோயிலுக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்க நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில், ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்ல இருக்கு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில். அந்த கோயில்ல என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்களா, சனியும் சந்திரனும் நேருக்கு நேரா பார்க்கக்கூடிய கோயில் அங்க மட்டும்தான் இருக்கு. நீங்க வாய்ப்பு வரும்பொழுது சனிக்கிழமை ஒரு 6 மணி 7 மணிக்கு காலையில போய் பார்த்தீங்களா, அந்த கோயில் போய் பார்க்கும்பொழுது நாம எங்க இருக்கிறோம் அப்படிங்கிறதே மறந்துடுவோம். தேவலோகத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். என்ன நிறைய கோயில் இருக்கு, ஏன்னா ஏன் அந்த கோயில் மட்டும் தேவலோகத்துல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பாத்தீங்களா, அவ்வளவு சுத்தமாக இருக்கும். நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன், கோயில் அவ்வளவு சுத்தமா இருந்ததை நான் பார்த்ததே இல்லை. கோயில் வந்து பாத்தீங்களா மிகவும் சுத்தமா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு பரிகார தெய்வங்கள்ட்டையும் தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும் கம்பல்சரி. நீங்க போய் பாத்தீங்கன்னா நாம எங்க இருக்கிறோம் நம்மளுக்கு மறக்கிற அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு சுத்தமா வச்சிருப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது, இந்த புணர்ப்பு தோஷத்துக்கு சனியும் சந்திரனும் நேருக்கு நேராக ஒரே இடத்துல இருந்து சந்திர பகவானையும் தரிசிக்கலாம், சனி பகவானையும் தரிசிக்கலாம், திரும்பினா பைரவரை தரிசிக்கலாம், நேரம்னா நடராஜரை தரிசிக்கலாம். இந்த அமைப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டுல ஈரோடு ஆருத்ரா கபாலீஸ்வரர் கோயில்ல மட்டும்தான் இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னும் வேற எங்காவது இருந்தால் மற்றவர்கள் மற்றவங்களுக்கு இந்த கருத்தை வந்து தெரிவிக்கலாம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த புணர்ப்பு தோஷம் நீங்குவதற்காக, புணர்ப்பு தோஷம்னா திருமண தடை ஏற்படுவது, அல்லது சனியும் சந்திரனும் எந்த ஜாதக கட்டத்துல அமைப்புல சேர்ந்திருக்கிறாங்களோ அந்த கட்டம் பாதிக்கப்படுவது. ஒருவேளை திருமண 7ஆம் இடத்துல இருந்தா திருமணத்தை பாதிக்கிறது, 10ல இருந்தா தொழிலை பாதிக்கிறது, 4ல இருந்தா இடம், தொழில், கல்வி இந்த மாதிரி ஏதாவது பாதிக்கிறது. இந்த மாதிரி தோஷங்கள் பொதுவா எல்லாத்துக்குமே சேர்ந்து அந்த கோயிலுக்கு போனா அந்த தோஷம் கண்டிப்பா நிறைவேறும். அப்புறம் ரெண்டாவது, கோயில்கள் அப்படின்னா மேஜிக் நடந்த கோயில் நிறைய இருக்கு. மேஜிக்னா இப்ப பிளாக் மேஜிக்னு நிறைய சொல்றாங்க. அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேஜிக் தானே அது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது நான் பொதுவா என்ன சொல்றேன்னா, ஜாதகமே சரியில்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில மேஜிக் நடந்தா தாங்க நான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு நம்புறேங்க. மேஜிக் நடந்த கோயில்னு போனா மட்டுமே அந்த காரியம் நடக்கும். மேஜிக் நடந்த கோயில் அப்படின்னு இருக்குல்ல, இப்ப நம்ம அவனாச்சி ஈஸ்வரன் கோயில் இருக்கு. அதுல வந்து ஏன் மேஜிக் நடந்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, முதலே அதை எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். முதலே ஒரு சாப்பிடுறது, மறுபடியும் 5 வருஷம் கழிச்சு அதே முதல்ல வந்து அந்த பையன் அப்படியே உயிரோட தெரியும். இதை யாராவது சொன்னா நம்புவாங்களா? கதை நல்லா விடுறேங்க சார், இதெல்லாம் கதை அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. இல்லாத ஒருத்தர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இல்லாத அது ஒரு அதாவது வர வழிமுறை வழிமுறையா வரணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா? அப்ப ஏதோ ஒரு காரணம் அங்க இருக்கிறதுனாலதான் அது நடக்குது. இதை ஏன் சொல்ல வரேன்னா, மறுபடியும் ஜாதக கட்டம் சரியில்லை அப்படிங்குள்ள இந்த கோயிலுக்கு போய் நாம வழிபடும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய நிலைமை அப்படியே மேஜிக் மாதிரியே மாறிடும். அது எப்படி ஒரு குழந்தை வருதோ அதே மாதிரி நம்ம மேஜிக், அதாவது கிரகங்கள் எல்லாமே சரியில்லைனாலும் மேஜிக் மாதிரி மாறிடும். இதுக்கு அடுத்தபடியா எடுத்துக்கிட்டீங்களா திருக்கடையூர் அபிராமி, அதாவது அபிராமி அந்த 102 பாட்டு இருக்கு. அது ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு தேவைகளை பூர்த்தி செய்ததான் அமையும். சுத்தமான தமிழ்ல இருக்கும். இப்ப சமஸ்கிருதம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சுத்தமான தமிழ்ல தான் இருக்கு. உங்களுக்கு எந்த காரியம் தேவையோ அந்த பாடலை படிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியம் நிறைவேறும். இது நிதர்சனமான உண்மை. இதை ஏன் திருக்கடையூர் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்களா, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமியை காட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமி காட்டுறது மட்டுமல்ல, நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். அதாவது கோயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிலவு தெரியுது. கோயிலுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நிலவு தெரியுதோ தவிர கோயிலுக்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு நிலவு தெரிவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதாவது கோயிலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த அமாவாசையினுடைய பௌர்ணமி நிலவு தெரியுது. இதே கோயிலுக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலவு தெரியறதில்லை. அப்போ அவர் எந்த அளவுக்கு அம்மன் மேல ஒரு பதியத்தை பாடி அந்த நிலவை வரவழைச்சிருக்கிறார் அப்படின்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அதிசயம் அப்படின்னு பேரு. நம்முடைய வாழ்க்கையில எதிர்பாராமல் அதிசயம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி, அதாவது கோயில் எல்லா கோயிலுமே சக்தி இருக்கு, இதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் எதிர்பாராமல் நன்மைகள் நடக்கணும்னா எதிர்பாராமல் மேஜிக் நடந்த கோயிலுக்கு போகும்போது அந்த பலன் நம்மளுக்கு அப்படியே நடக்கும் அப்படின்னு இந்த கருத்தை நான் வந்து சொல்ல வரேன். இருந்தாலும் நான் அதிக நேரம் எனக்கு சரியா ஜோதிடத்தை பத்தி பேச தெரியல அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட என்னுடைய கருத்தை நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நமச்சிவாய வாழ்க, அவங்களாலே அவந்தால் வணங்கி. என்னுடைய பேர் வந்து சுப்பிரமணி. போன் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 96 88 24 88 89. நம சிவாய வாழ்க.